சென்னை மயிலாப்பூட்டி சீப்படிச்சல பாத்தீங்கன்னா இது

ப்ரொடெக்ஷன் வச்சு வேலை பண்ணும் ஷூட் எடுக்கும் எல்லாமே பண்ணோம் இது பார்த்திங்கன்னா ஹீரோ சோஃபா இது பார்த்தீங்கன்னா சொல்ற ஸ்கிரிப்ட்டு அப்படியே ஆக்சுவலா இது இல்லை சொன்னாங்களா அது எல்லாமே பண்ணும் ஃபைட் பண்ணும் எல்லாமே பண்ணுவோம் இது பார்த்திங்கன்னா ஹீரோலி சோபா ஹீரோயின் வேலை பண்ணாக்கா ஹீரோலி வந்து ஒரு ஸ்கிரிப்பை அனுக்க முடியும் அடுத்தது பார்த்தீங்கன்னா காவெடி சோபா இது காவடி ஃபீல் எனக்கு நான் எதுவும் சொன்னேன் பண்ணு சோஃபா பார்த்து எல்லாமே வேணாம்னா விஜயோ ஃபனிச்சர்வாக பெஸ்ட் ப்ளேஸ்ட்டு வாங்கிட்டு எல்லா சோஃபாவும் வேணாம்னா கோபி ஷோஃபா இது கோபி காப்தான் பாரு <laughs>